இந்த நீதியான குணம் என்ற இந்த அந்த நீதி செலுத்தல் என்கின்ற பண்பாடை பொறுத்த வரைக்கும் அது நான் ஏற்கனவே சொன்னது போன்ற சொன்னது போன்று நல்ல அடையாளங்களுடைய நல்ல பண்பாடுகளுடைய தலைவாசல் என்று சொன்னேனே, அதில் வராது. என்ன காரணம் என்று சொன்னால், அதிகமான நேரங்களில் நீதியை மனிதன் விரும்புவதெல்லாம் அது தனக்கு சார்பாக இருக்கிற நேரத்தில் தான். அது தனக்கு அதாவது அதாவது தோதுவாக இருக்கிற நேரம்தான் மனிதன் வந்து அந்த நீதியை எதிர்பார்க்கிறான், நீதியை என்ன செய்கிறான், விரும்புகிறான். அதற்கு மாற்றமாக இருக்கிற நேரத்தில் வந்து அந்த நீதியை மனிதன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருந்தாலும் விரும்புவது கஷ்டம். ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருந்தாலும் அதை விரும்புவது அவனுக்கு என்ன செய்யும், ஒரு சிரமமாக இருக்கும். அதனால் யாரெல்லாம் இந்த நீதி நியாயம் என்கின்ற பகுதியிலே செயல்படுகிறார்களோ அவர்கள் அனைத்து மனிதர்களாலும் விரும்பப்படுவதற்கான எந்த விதமான சந்தர்ப்பமும் இல்லை. ஒரு நீதிபதியை ஊரே விரும்புதண்டா அந்த அவர் நீதிபதி இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஊரே ஒரு நீதிபதி என்ன செய்கிறது, விரும்புகிறது என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் நீதிபதி இல்லைன்னு அர்த்தம். என்ன காரணம் என்றால், ஒரு நீதிபதி இருக்கிற ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே அஹ்லாக்குடையவர்களாக, எல்லாரும் மார்க்கமுடையவர்களாக, எல்லாரும் தீனுடையவர்களாக இருந்தால் நீதிபதியுடைய தேவைகள் அங்கே வந்து என்ன செய்யும், மிக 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 குறைவாக இருக்கும். நம்ம வரலாற்றில் படிப்பது போல் ஒரு தோட்டத்தை ஒருத்தர் வாங்குறாரு. அந்த தோட்டத்தை வாங்கின பின்னால் அதுக்குள்ளே என்ன செய்யுது, ஒரு புதையல் கிடைக்குது. தோட்டத்தை வாங்கினவர் ஓடோடி போகிறாரு வித்தவர்கிட்ட. வித்தவர்கிட்ட போய் புதையல் உள்ளுக்கு இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது, புதையல் உங்களுக்குரியதான் என்றார். புதையல் உங்களுக்குரியதான் என்றார். நம்ம ஊரில் தோட்டத்தில் எப்படி நடந்திருந்தா வித்தவர் ஓடி ஓடி இங்கே வந்திருப்பார். சரியா, உள்ளுக்கு புதையல் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாமல் வித்துட்டேன், புதையலை தாங்கன்ட்டு தான் என்ன செய்வார், கேட்பார். இது மாறி நடக்குது. எந்த அளவுக்கு நடக்குதுன்னா கோர்ட்டுக்கு போகிற அளவுக்கு. கோர்ட்டுக்கு போனால் நீதிபதி இப்படி வழக்கு சந்திக்கிறார். என்ன வழக்கு சந்திக்கிறாருன்னா, இது ஏண்டது அல்ல. அவர் சொல்கிறார் இது என்னது அல்ல, உங்களது தான். அப் இந்த மாதிரி போகுது பிரச்சனை. கடைசியில் நீதிபதி உங்களோட மகளை உங்களோட மகனை திருமணம் முடிச்சு வச்சு ரெண்டு பேரும் கடையில் என்ன செஞ்சிருங்க, பங்கெடுத்து கொடுங்க என்றார். இந்த நீதிபதியை உலகமும் விரும்பும், அவரும் விரும்புவார் விரும்புவார். காரணம் மக்களும் நல்ல நல்ல முறையில் இருக்கிறாங்க, நீதி நீதிபதியும் என்ன செய்கிறாரு, மிக சிறப்பான முறையில் இருக்கிறார்னு அர்த்தம். ஆனால் பெரும்பாலும் நீதித்துறை இப்படி என்ன செய்யாது, இருக்காது. அதில் உள்ள ஊர் மக்களும் பெரும்பாலும் இப்படி என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க, சில முக்கியமான காலகட்டங்களிலே தவிர. அதனால் ஒரு நீதிபதியை வந்து எல்லோருமே விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படி என்பது கஷ்டமாவதற்கான காரணம், அவர் உண்மையான நீதிபதியாக இருந்தால், நியாயமான நீதிபதியாக இருந்தால் அந்த நீதி என்ற குணம் என்ன செய்யும்னா சிலருக்கு எதிராக இருக்கும், சிலருக்கு சார்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அவர் உண்மையாகவே நீதியை வழங்கி இருந்தாலும் மக்கள் அவர் வழங்கிய நீதியை புரிஞ்சு கொள்றதுக்கு மக்கள் அறிவுடையவர்களாக இருக்கணும், தெளிவுடையவர்களாக இருக்கணும். ஏன்னா மக்கள் யாருக்கு நீதி வழங்குவாங்க அப்படின்னா அழுகிறவங்களுக்கு.
காயப்பட்டவனுக்கு, வேதனைப்படுறவனுக்கு, கத்துறவனுக்கு, நியாயமாக பேசுகிறவனுக்கு தான் நீதி என்ன செய்வாங்க மக்கள் வழங்குவார்கள். நீதிபதியுடைய பார்வையில் ஆதாரத்தை பார்த்து தான் மக் என்ன நீதிபதி தீர்ப்பை வழங்குவார். இப்போ இந்த நேரத்தில் அவனோட கண்ணு போயிருக்குது அப்படி என்று அழுகிறவனுக்கு சார்பாகத்தான் அங்கே நீ கோர்ட்டில் இருக்கிற எழுபத்தஞ்சு சதவீதமானவங்க இருப்பாங்க. ஆனால் நீதிபதி ஆதாரத்தை என்ன செய்வார், பார்த்து கொண்டிருப்பார். இந்த இடத்துல நீதிபதியை விரும்புறது என்பது மக்கள் நீதமாக தான் இருக்கிறாங்க, மக்கள் இறக்கமாக்கிறாங்க. மக்கள் இறக்கமாகிறதால தான் இந்த இடத்துல மக்கள் வந்து அந்த மக்களுக்கு சார்பாகிறார். ஆனால் நீதி அதுக்கு எதிராக, நீதி எதிராக இருக்குது. இப்போ மக்கள் கெட்டவர்களும் அல்ல, நீதிபதி கெட்டவர்களும் அல்ல, தீர்ப்பும் நியாயமாக வழங்கப்பட்டிருக்குது. இப்போ பிரச்சனை எங்கே இருக்குது? எல்லாருமே அஹ்லாக்குடையவர்கள், தீர்ப்பு வழங்கப்பட்டவர்களும் அந்த அந்த நீதியை வெறுக்கின்றவர்களும் அஹ்லாக்குடையவர்கள். என்ன காரணமாக வெறுக்கிறாங்க? அவனுக்கு கண்ணு கீழே விழுந்து அழுகுறான், துடிக்கிற அந்த நீதிபதி எந்த விதமான ஒரு அழுகையும் வராமல் அப்படியே முரட்டுத்தனமாக இருந்துட்டு தீர்ப்பு வழங்குறானே என்று சொல்கிற மக்கள் அஹ்லாக்குடையவர்கள், ஆனால் அறிவுடையவர்கள் அல்ல. சொல்கிற மக்கள் அஹ்லாக்குடையவர்கள், அறிவுடையவர்கள் அல்ல. வழங்குற நீதிபதி அழுதாருன்னு வைங்களே, நீதிபதியும் சேர்ந்து குற்றவாளியோட அழுதாருன்னு வைங்களே, ஊரே விரும்பும். யார் விரும்ப மாட்டான்னா எவருக்கு எதிராக அந்த நீதி போகும்போது அவரை தவிர மற்ற எல்லாரும் என்ன செய்வாங்க, அதை விரும்புவாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க பார்ப்போம். சில நீதிபதிகளை நாங்கள் விரும்புகிறோம். எதனால் விரும்புகிறோம் பாருங்க. சில சேனல்களை சில நீதிபதிகளுடைய அந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதமான செய்திகள் வார டைமில் எல்லாருமே அதை விரும்புகிறாங்க. பல காரணமாக விரும்புகிறாங்க. முதல் காரணம் என்ன தெரியுமா? அவர் நியாயமாக தீர்ப்பு வழங்குறாரா இல்லையான்றதில்ல, எவ்வளோ தாராளமாக நடக்கிறாரு, பரவாயில்லைன்றாரு, மன்னிச்சு விடுறாரு, என்ன இந்த அவரும் சேர்ந்து கவலைப்படுறாரு, அவரும் சேர்ந்து கண்ணீர் வடிக்கிறாரு அப்படின்றது முதல் காரணம். ரெண்டாவது பிரச்சனை நம்முடைய இல்லை. ரெண்டாவது என்ன பிரச்சனை? என்னது பிரச்சனை இல்லை, அது யாரோட பிரச்சனை? எனக்கு சம்பந்தப்படாதவர்களுடைய பிரச்சனையில நம்ம காயப்பட்டவனுக்கு சார்பாக அழுதுகின்றிருப்போம், உண்மைக்கு எதிராக என்ன செய்வோம், இருப்போம். இந்த ரெண்டையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சுருக்கம் உங்களுக்கு கிடைக்கும். என்னடா, நீதி நீதி வழங்குதல் என்பது ஒரு சிறப்பான குணம், அது ஒரு அழகான குணம். ஆனால் எல்லா குணங்களையும் வெளியே அழகுபடுத்தி காட்டக்கூடிய சில தலை தலைவாயில் குணங்கள் இருக்குமே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புன்முறுவல் அந்த மாதிரியான குணங்கள் இருக்குது. இந்த மாதிரியான குணங்கள் அது என்ன செய்யாது, வராது. ரெண்டாவது விஷயம், அஹ்லாக் ரீதியாக எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதி வழங்குதல் சிறப்பானமான குணமாக இருந்தாலும் அந்த நீதி வழங்குதல் என்பதை புரிஞ்சு கொள்றதுக்கு அறிவுடைய மக்கள் சூழ என்ன செய்ய வேண்டியிருக்குது, இருக்க வேண்டியிருக்குது. எனவே இந்த இடத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா நீ முதலாவது எங்களை மனசுலேருந்து நம்ம எடுத்து விட வேண்டிய ஒரு சப்ஜெக்ட், ஒரு நீதியை படிக்கிற டைமில், நியாயத்தை படிக்கிற டைமில் நீங்கள் எடுத்து விட வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? நீதி வழங்கினா நீங்கள் விரும்பப்படுவீங்க உண்டோ, உங்களையே விரும்புவாங்க உண்டோ, அல்லது என்ன, நீங்கள் நீதி வழங்குகிற சந்தர்ப்பத்தில் அந்த அனைத்து மக்களாலையும் நீங்கள் ஒரு பெரியோரு நபர் என்று உங்களை தீர்ப்பளிக்கப்பட்டு உங்களை வந்து முன்னிறுத்துவாங்கன்றோ நினைக்கக்கூடாது. நினைக்கக்கூடாது மட்டுமல்ல, அடுத்த ஒரு புரிதல் என்ன தெரியுமா? உலகத்தில் மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடியவன் நீதி வழங்குறவன் தான். உலகத்தில் மிகப்பெரிய எதிரியாக இருக்கக்கூடியவர் நீதி வழங்குகின்றவர் தான். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் சொல் மார்க்க ரீதியாக ஒரு விஷயத்தில் சொல்றேன். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் வந்து நீதியான ஒரு பிரிவுன்னுவாங்க. இருக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளிலுமே நீதியான பிரிவு எது? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅன்னு சொல்லுவாங்க. அப்ப நீதியான பிரிவை தான் அனைத்து பிரிவுகளும் சேர்ந்து கொண்டு விமர்சிப்பார்கள். ஏன் விமர்சிப்பார்கள் தெரியுமா? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ன செய்வாங்கன்னா, தவறானவரை தவறானவர் என்று சொல்வார்கள், தவறானவர்களை தவறானவர்கள் என்று சொல்வார்கள், பிழையை பிழை என்று சொல்வார்கள். ஆனால் அஹ்லு சுன்னாவுக்கு வெளியில் உள்ளவங்க என்ன செய்வாங்கடா, தவறானவரை தவறானன்னு சொல்றது மட்டுமல்ல, அவனை மேக்சிமம் எப்படி ஏசணுமோ அவ்வளோ ஏசுவான். வழிகேடு, நிரந்தர நரகம், குஃபுர் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அந்த நேரத்தில் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் மறுபடி தலையிடுவார்கள். தவறானவர் தான், ஆனால் நிரந்தர நரகம் என்று சொல்லல. நீ என்ன அவருக்கு சார்பாகவும் பேசுகிறாய், திருப்பி மறுபடியும் என்ன எதிராகவும் பேசுகிறாய் என்று பார்க்குற நிலைமையில தான் நீதி இருக்கும். தவறானவர்னு சொல்லுவோம், ஆனால் சலாம் சொல்லலாம், பழகலாம், அவரோடு இருந்துக்கலாம், அவர் நிரந்தர நரகம் எல்லாம் சொல்லக்கூடாது. சில பொழுது எங்களுக்கு அல்லாஹ் தாலா தண்டனை தந்துட்டு அவரை என்ன செய்யலாம், மன்னிக்கலாம் இப்படி பேசிட்டு இருப்போம். இவருக்கு நம்ம ஊரில் என்ன பேர் சொல்லுவோம்னா, வீணா நியாயம் காய்ச்சிட்டிக்கிறோன்னு பேர் சொல்லுவோம். வீணா நியாயம் காய்ச்சி எப்போ பார்த்தாலும் தத்துவம் பேசிட்டு ஒரு பேரை நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். என்ன காரணம்? பிழைன்னு சொல்லுவார், ஆனால் பிழையானவருக்கு மொத்த தீர்ப்பை வழங்குறதுக்கு விடவும் மாட்டார். நீங்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துக்கு வெளியுள்ளவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிழையன்று சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், இறுதி காவிரன்னு செஞ்சு செஞ்சுவாங்க, வெளியே போட்டுருவாங்க முழுசாக. எனவே பிழையை பிழை என்றும் சுட்டி காட்டுவார்கள், பிழை செய்தவனுடைய நியாயத்தின் பக்கமும் நிற்பார்கள். இதுதான் நீதியுடைய குணம். இதுதான் நீதியுடைய குணம். இந்த நீதியுடைய குணம் எங்களுக்கு மார்க்க ரீதியாக சொல்ற சந்தர்ப்பத்தில் நிறைய டச் ஆகாது, உள்ளத்துல போய் சேராது. எங்களோட அன்றாட வாழ்க்கையோட சேர்ற நேரத்தில் இது நிறைய உங்களுக்கு என்ன செய்யும், விளங்க வேண்டி வரும். அந்த கோணத்தில் தான் நான் இப்போ பேச போறேன். மார்க்க ரீதியாக அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துக்கும் அடுத்த பிரிவுகளுக்கும் மேல் உள்ள நீதி நியாயங்கள் என்ற பகுதியில் பேசல. எங்களோட அன்றாட குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, கல்வி வாழ்க்கை, நட்போடு உள்ள வாழ்க்கை, இந்த இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீதி என்ற குணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீதி ஒரு யார் ஒரு புத்திசாலி என்றா நீதிபதியாக உங்களுக்கு பட்டம் தரப்போறவன ஓடிடுவான். விளங்கிட்டா? நீதிபதியாக உங்களுக்கு பட்டம் தர போறான்னா ஒரு புத்திசாலி மேக்சிமம் ஓட தான் பார்ப்பான். என்ன காரணம் என்று சொன்னா அவர் கைரு மஹ்பூப், என்னதான் நீங்க சொல்லிட்டாலும் சரி அவர் விரும்பத்தக்கவராக இருக்க மாட்டார். சில நீதிபதிகளை பாராட்டுறதை காணுவீங்க, அவர் மௌத்தாய் பாருங்க, அவர் இப்ப மௌத்தாய்ப்பார். ஒரு நீதிபதி இருந்தார், அவர் சரியான நியாயமான தீர்ப்பு வழங்கிப்பாருன்னா மெயின் காரணம் என்னன்னா அவர் மௌத்தாகி இருப்பார். அவர் என்ன செய்வார்? மௌத்தாகி இருப்பார். அடுத்த ஒரு நீதிபதியை பொறுத்த வரைக்கும் அவர் அரசாங்கத்தால் தான் நியமிக்கப்படுவார். அப்ப அவர் விரும்பியோ விரும்பாமலோ அரசாங்கத்துக்கு எதிரான தீர்ப்பு வழங்குறன்றதுல பெரிய சோதனை என்ன செய்வார், அனுபவிப்பார். எல்லா வகையிலும் எடுத்துக்கொண்டீங்கன்னா நீதி மிகவும் கஷ்டமான ஒரு குணம், ஆனால் மிகவும் அழகான ஒரு குணம், மக்களால் அதிகமாக அவசரமாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு குணம் தான் நீதி என்று சொல்றது. இப்போ இன்னொரு வகையில் நான் என்ன சொன்னேன்னா, இந்த நீதி அப்படி என்று சொல்ற பகுதி எப்படி இருக்கும் என்று சொன்னால், பிழையையும் சொல்லி பிழை சொன்னவருடைய நியாயத்தையும் சொல்லும்.
நீதி என்னன்னா செஞ்சது பிழை. நாங்கள் நிறைய பேர் அந்த மனிதன்ட்ட இயல்பு தானே பேசணும், நீ செஞ்சது பிழை தான், இருந்தாலும் அதுக்குரிய சில காரணங்களை நான் புரிஞ்சு கொள்றேன்னு சொல்றது தானே. இது வந்து அந்த நீதியை புரிகிற ஒரு மனிதனுடைய வார்த்தையில் வரக்கூடிய அழகான வாசகங்கள். இதையும் நீங்கள் புரிந்து கொண்டு இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நீதி என்ற குணம் வந்து ஃபித்ரத்தா. ஃபித்ரத்துன்னா என்ன? அல்லாஹு தாலா அப்படியே மனிதனுடைய இயல்புல படைத்திருக்கிறானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சம் வடிவங்கள் இருக்கு. இதுக்கு கொஞ்சம் வடிவங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னால், மனிதனுக்கு எது சரி எது பிழை என்ற மாதிரியான ஒரு இயல்பு அல்லாஹு தாலா இயற்கையிலே படைச்சிருக்கிறான். இயற்கையிலே அல்லாஹு தாலா படைச்சிருக்கிறான். இதுக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை மீசான். குர்ஆன் சொல்லக்கூடிய வவதா அல் மீசான். அல்லாஹு தாலா மீசானை வச்சிருக்கிறான். மீசான்டா என்னன்னு சொன்னா, எங்களுடைய ஃபித்ரத்தில் எல்லாருக்கும் பதிஞ்சிக்கிற ஒரு குணம் என்னண்டா, புத்தகம் இல்லாமல், வேதங்கள் இல்லாமல், வழிகாட்டல் இல்லாமல், நீதிபதியே இல்லாமல் ஒரு இடத்துக்கு போகிற டைமில் சில நியாயம் சும்மா வழங்குறது. அதில் தான் மனிதன் இயங்கி கொண்டிருக்கிறான். ஒரு ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறாருன்னு வைங்க, ஒருத்தருக்கு அவர் சும்மா இருக்கிறாருன்னு வைங்களேன், எங்களுக்கு போன போன ஸ்டெப்லேயே என்ன படும், ஏன் இப்படி சும்மா அடிக்கிறான்னு படும். இப்படி நம்ம திருப்பி கேட்போம். இந்த கேட்டதில் எதனால் வருது? மனிதன் வந்து ஃபித்ரத்தில் அந்த படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த ஃபித்ரத்துடைய உணர்வில் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். இயற்கையாகவே இது சரி எது பிழைன்னு அவன் நினைக்கக்கூடிய அமைப்பில் படைக்கப்பட்டிருக்கிறான். அதனால தான் இது பெரியோர் ஹுஜ்ஜத், பெரியோர் பவரான ஆதாரம். எல்லா இடத்துலையும் நீங்கள் அதை சரியாக விளங்கிட்டீங்கன்னு சொன்னால் ஆதாரங்களை இல்லாமல் பேச முடிந்த ஒன்றுதான் மனிதனுடைய உள்ளங்களிலே இந்த இன்சாஃப் பதிஞ்சிக்கிறது. நியாயமாக பேசுதல் அப்படின்ற ஒரு குணம் பதிஞ்சிக்கிறத நீங்கள் ஆதாரமே முன்வைக்க தேவையில்லை. சும்மா கேட்பீங்க, இப்போ நீ செஞ்சது சரியா பிள்ளையான்னு கேட்பேன் தானே. உடனே அவனால் அவன் மௌனிச்சிடுறான். அவன் மௌனிச்சிடுறான். என்ன காரணம்னா, நீதி குணம் மனிதன் உள்ளத்துக்குள்ள அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான் என்பதனால தான் அவன் மௌனமாக ஆகிவிடுகிறான். இது அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயம். உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஆதாரங்கள் இல்லாமல், படிப்பு இல்லாமல், விளக்கம் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் செஞ்சது சரியா பிள்ளையான்னு கேட்கிறது. கேட்ட உடனே அவன் அமைதியாக அமைகிறது. உலகத்தில் எந்த கோட்டுக்கு கொண்டு வந்த திருடனும் திருடுவது சரி அப்படின்னு எங்கேயா பேசிக்கிட்ட நீங்கள் கேட்டீங்க, ஆ திருடுறது வந்து சரியா நீ பேசின எந்த திருடனே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. எதனால் அவன் பேசாம அவன் சட்டம் படித்திருக்கிறான், திருடு ஹராம் என்று படித்திருக்கிறான், அல்லது திருடு எல்லா மார்க்கங்களையும் குற்றம் என்று படித்திருக்கிறான். அதுக்காக அல்ல, அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தாலா படைச்சு வச்சுக்கிறான் என்ன, திருட்டு என்றது பிழை என்ற அந்த உணர்வை படைச்சு வச்சுக்கிறான். அப்போ அவன் என்ன பேசுவான், நான் திருடினது எதன் காரணமாக பேசுவான். நான் திருடினது எதன் காரணமாக பேசுவான். இந்த ரெண்டு இடத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன். சரி பிழை என்கின்ற இடத்தை அல்லாஹ் தாலா படைச்சு வச்சுக்கிறான், மனிதன் உள்ளத்துல படைச்சு வச்சுக்கிறான். அடுத்தது சொன்னது நீதி அல்லவன், நியாயம். அடுத்தது சொன்ன என்னது நியாயம். அரபுல எதுக்கு சொல்லுவாங்க, அதுலண்டா நீதி, அதுலண்டா நீதி, அதாலத்தண்டா நீதி. ஆனா இந்த இன்சாஃப் என்று சொல்றது, உதிர் அப்படி என்று சொல்றது நியாயம்.
நியாயமாக தீர்ப்பு வழங்குன்னு சொல்லுவோம். பார்த்தீங்களா? தீர்ப்புண்டா நீதி, நியாயம், நியாயத்தை சேர்த்துக்கொள்வோம் அதில். சரியா? நியாயம் என்றது நாங்கள் நீதி என்ற கருத்தில் தான் எல்லா இடத்துலையும் பேசுவோம். இருந்தாலும் நியாயம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன என்று சொன்னால் காரணங்கள் சொல்லுதல். அப்ப அந்த நீதியை இருக்கிறவனுக்கு திருடினது நியாயமற்ற மாதிரி வழங்கு. திருட்டு சரியன்றதுக்காக இல்லை, நீதிபதியை என்ன செஞ்சிருவாரு, யோசிச்சு பார்த்துட்டு திருடினது என்னது சரிதான், அப்ப அவர் திருட்டை நியாயப்படுத்தலை, இவன் செஞ்ச திருட்டு நியாயம் என்ன செய்யறாரு சொல்ல வராரு. இது நீதித்துறையில வரைக்கும் நமக்கு வழங்காது. குடும்பங்கள் என்று படிக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு இந்த நியாயமும் நீதியும் எப்படி மிக்ஸ் ஆகுது, எப்படி பிரியுதுன்றது உங்களுக்கு என்ன செஞ்சிடும், விளங்க வந்துடும். அத்தனை தவறையும் நியாயப்படுத்துதல் எப்படி நடக்கும் என்றதுதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். நீதியை எல்லாரும் சரியா பேசிடுவாங்க. நீதியை எல்லாரும் மார்க் அடிப்படையில் எடுத்துக்கொண்டீங்கன்னா உலகத்தில் உள்ள ஆக கெட்ட விதத்துக்கள் உள்ளவரும் நீதியை சரியா பேசலாம். ஷிர்கு கூடாதுன்னு எல்லா குர்ஆன் வசனத்தையும் சொல்லலாம், பிதத்து கூடாதுன்னு எல்லா குர்ஆன் வசனத்தையும் சொல்லலாம், பாவம் செய்யறது கூடாது எல்லா குர்ஆன் வசனத்தையும் சொல்லலாம். அவருக்கு எது சொல்ல முடியாதுன்னா எது சிறுக்குன்னு சொல்லலாம், எது பிதத்துன்னு சொல்ல இல்லாமல் போகும். காரணம், அவர் ஒவ்வொன்றுக்கு ஒரு நியாயம் வைத்திருப்பது. இதே மாதிரி தான் குடும்பங்களில் பிரச்சனை வர சந்தர்ப்பங்கள் எல்லாம் என்ன பேசுவாங்க, நீ செஞ்சது பிழையா சரியான பிழைன்றுவான், ஆனால் ஏன் செஞ்சேன்னு ஒரு விளக்கம் சொல்லுவான். இதுதான் பல இடங்களில் நாங்கள் நீதியை சரியாக புரிஞ்சு கொள்ளலாம தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போய் தடுமாறுவதற்கான காரணம். இந்த பகுதிக்கு பேர் இன்சாஃப், இந்த பகுதிக்கு பேர் இன்சாஃப் அல்லது இந்த பகுதிக்கு பேர் உதிர், நியாயம், காரணம் என்கின்ற பகுதி. முதல் பகுதி ஒரு பெரிய துறை. எது நீதி என்று, எது நியாயம் என்று புரிஞ்சு கொள்ள, எது நீதி எது தீர்ப்பு என்று புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த பகுதி இருக்குதே, அது ஒரு பெரிய ஒரு பாபு. அது மனிதன் ஃபித்ரத்தாலையும் புரிந்து கொள்வான், இயற்கையான தன்மையாலையும் புரிந்து கொள்வான், அக்கிள் சிந்தனையாலையும் என்ன செய்வான் அவன் புரிந்து கொள்வான். மார்க்கம் அதை வரையறைப்படுத்தும். மார்க்கம் என்ன செய்யும், வரையறைப்படுத்தும். முஸ்லிம்கள் நீதி என்று பார்க்கிறத இஸ்லாத்துக்கு வெளியுள்ளவன் சில பொழுது என்ன செய்ய மாட்டான், நீதி என்று பார்க்க மாட்டான். இஸ்லாத்துக்கு வெளியுள்ளவர்கள் நீதி என்று பார்ப்பதை ஒரு முஸ்லீம் என்ன செய்ய மாட்டான், நீதி என்று பார்க்க மாட்டான். கல்வி படிக்காதவன் நீதி என்று பார்க்கக்கூடியதை நீதி நீதி இல்லை என்று பார்க்கிறத ஒரு கல்வி படித்தவன் என்ன செய்வான், நீதி என்று பார்ப்பான். இந்த நீதி என்ற பகுதிகளை நான் இந்த இடத்தில் பேச வரவில்லை. நீதி படிக்கணும், வாசிக்கணும், தெரிஞ்சுக்கொள்ளணும், இயல்பு அதுக்கு ஒத்துழைச்சி வரும். ஆனால் நியாயங்கள் இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் அசீஸ் மிகவுமே என்ன செய்யும் என்று சொன்னால் ஒரு நியாயத்தை புரிந்து கொள்ளலும் ஒரு நியாயத்தை சொல்லுதலும் இந்த உலகத்தில் மிக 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 குறைவாக இருக்கும். நீதியை ஒத்துக்கொண்டுட்டு தான் பொய்யான நியாயங்களை வைப்பார்கள். நீதியை ஒத்துக்கொண்ட பின்னால் தான் பொது பொய்யான நியாயங்களை வைப்பார்கள். அதன் காரணமாகத்தான் உண்மையானவன் யாரு, நியாயமானவன் யார் என்று தெரியாம போறதெல்லாம் இதன் காரணமாகத்தான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா இதை இன்னும் நல்லா நீங்க விளங்கணும்னா, நியாயம் என்றது அரிதானது என்றது விளங்கணும்டா, நாங்க இப்ப பேச பேச உங்களுடைய மனதில் எந்த லெவலுக்கு வரும்டா, உங்களை குறித்து மற்றவர்கள் நியாயம் இல்லாமல் நடந்து கொண்டதில் தான் கூட வரும்.
நம்ம மற்றவர்களிடத்துல நியாயம் இல்லாமல் நடந்து கொண்டதில் கூட சிந்தனையில வராது. என்ன காரணம் என்றா, மனிதன் எப்பயும் தன்னை வச்சு தான் மற்றவங்களை என்ன செய்வான், யோசித்துக் கொண்டிருப்பான். அதனால இந்த டோட்டல் பயான் முடிஞ்ச பிறகும் நீங்க உண்மைதான் நீதம் அரிதானதுதான் என்ற விளக்கத்தோட போனாலும் அது எப்படி இருக்கும்னா, அடுத்தவனுக்கு நம்ம செஞ்ச நியாயம் இல்லாதன்னு இருக்காது, எமக்கு இவன் செஞ்சது நியாயம் இல்லை என்ற விளக்கத்தோட தான் போகும். ஏன்னா நியாயம் அரிதானதுன்றதுனால நம்ம அடுத்தவனுக்கு அதை கொடுக்கிறதுன்றது மிக குறைவாக இருக்கும். அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சஹீஹுல் புகாரில வரக்கூடிய செய்தி, அதாவது மூணு விஷயத்தை சேர்த்தவன் ஜமஅல் ஈமான், முழு ஈமானை சேர்த்து கொண்டான்றான். மூணு விஷயங்களை சேர்த்து கொண்டவன் முழு ஈமானையும் சேர்த்து கொண்டான் அப்படின்றாங்க. அதுல முதலாவது சொல்றாங்க அல் இன்சாஃபு மின் நஃப்சிக், அல் இன்சாஃபு மின் நஃப்சிக், உன்னிடமிருந்து பிறருக்கு நீ நியாயம் வழங்கல். அப்படின்னா என்ன? உன்ட விஷயத்துல நடந்து கொண்ட மற்றவர்களுக்கு நியாயமானதுதான், அவர் செஞ்சது சரிதான், அவர் செஞ்சது நியாயம்தான், அதுல எந்த பிழையும் இல்லை, நான் தான் பிழை விட்டேன், நான் தான் இந்த இடத்துல தவறு, நான் இதை செஞ்சிருக்க கூடாதுதான் என்று நீ நியாயம் வழங்கு. அவன் செஞ்சிருக்க கூடாதான் என்றாலும் மன்னிச்சேன் என்றதல்ல, நான் செஞ்சிருக்க கூடாது, நான் செஞ்சது பிழை, நான் அந்த மாதிரி நடந்திருக்க கூடாது, இந்த விஷயத்துல நான் யோசிக்காம நடந்துட்டேன், இந்த விஷயத்துல சரியாக இல்லை என்று நீ நியாயம் வழங்குதல் ஈமான உனக்கு பூர்த்தியாக்குற மிக முக்கியமான. அப்படின்னா அவருடைய பார்வையில முப்பத்தி மூணு சதவீதமான பகுதி அது. எது? நீ அடுத்தவர்களுக்கு நியாயமாக நடந்துவதா, அடுத்தவர்கள் விஷயத்துல நீ வந்து பிழைவிட்டா என்பதை ஒத்துக்கொள்ளல் முதல் அம்சம். ரெண்டாவது சொல்றாங்க தஸ்லீமுல் ஆலம், தனிப்பட்ட நபருக்கு தெரிந்தவர்களுக்கு சலாம் சொல்லாமல் அனைவருக்கும் சலாம் சொல்லுதல். அனைவருக்கும் சலாம் சொல்லுது. உன்னோட சலாத்துல இஹ்லாசும் பொருளாதாரமும் அதுவும் இதுவும் மிக்ஸ் ஆகி இருக்கக்கூடாது. சலாம் வந்து ஸ்பெஷலாக எல்லாருக்கும் அனைவருக்கும் என்ன செய்யணும், வரணும் அப்படி என்று சொல்றது ரெண்டாவது சொல்றாங்க. அடுத்த மூணாவது சொல்றாங்க அல் அசதகத்து மினல் எக்தார், வறுமை அஞ்சிய நிலையில் கஞ்சத்தன உணர்வுகள் மேலோங்குகின்ற கட்டத்தில் கொடுக்கக்கூடாதுன்ற உணர்வோடு இருந்தும் நீ தர்மம் செய்த, இருந்தும் அதை வென்று நீ தர்மம் செய்தது. இந்த மூணும் இருந்தால் ஜம அல் ஈமான், அவர் முழு ஈமானை என்ன செஞ்சாரு, பூர்த்தி செய்து கொண்டார் என்றது. இந்த இன்சாஃபு மின் நஃப்சிக் என்றது அதாவது அந்த நீதமான உணர்வு அடுத்தவர்களுக்கு உன் விஷயத்தில் நீ வழங்குதல், உன் விஷயத்தில் அடுத்தவர்களை மன்னிக்கிறதல்ல, நீ அடுத்தவர்களுக்கு என்ன செய்யறது, வழங்குதல் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க எவ்வளவு காம்ப்ளிகேட்டடான ஒரு தலைப்பு இந்த நீதத்தை புரிந்து கொள்றது. இப்போ நான் ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லக்கூட இந்த தலைப்பை புரிஞ்சு கொடுக்கும் டைம் ஆகணும் வைங்களேன். அப்படி என்றால் நம்ம வழங்குற டைம்ல எப்படி ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்றது? அதனால அந்த நீதத்தை புரிஞ்சு கொள்றதும் அரிது, புரிய வைக்கிறதும் அரிது, இவரால் அதை செலுத்த முடிஞ்ச அந்த கட்டம் என்ன செய்யும், மிகவும் அரிதாக இருக்கும்.